வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்ல.தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன் டெய்லி ஒரு ஒரு பகுதியில் போய் மாடு மேய்ச்சிக்கிட்டே இருப்பான். அவன் மாடு மேய்ச்சிட்டு சாப்பாட்டு நேரத்துக்கு, பசிக்கிற நேரத்துக்கு சாப்பாட்டுக்காக ஒரு மரத்தடி நிழலுக்கு போவான். அந்த நிழலுக்கு போகும்போது அங்கே ஒரு ரிஷி மூக்கை பிடிச்சி கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை அப்படியே தியானத்தில் இருப்பார். மூக்கை பிடிச்சபடி அப்படியே தியானத்தில் இருப்பார். அந்த ரிஷியை பார்க்கும்போதெல்லாம் இந்த பையனுக்கு என்ன தோணும்னா, இவர் ஏன் தூங்குறாரு, படுத்து தூங்கலாமே, உட்காந்துக்கிட்டு தூங்குறாரு, அதுலேயும் மூக்கை வேற பிடிச்சிக்கிட்டு தூங்குறாருன்னு அந்த பையனுக்கு தோணுச்சு. அதை அவர்கிட்ட கேட்கலான்னு பார்க்கும்போது, சரி அவர் தான் தூங்குறாரு, அவரை ஏன் நம்ம தொந்தரவு பண்ணணும் அப்படின்ட்டு அந்த பையன் போயிடுவான். ஒவ்வொரு நாளும் அவர் அப்படியே இதே நிலையில் சாப்பாட்டு நேரத்துக்கு வரும்போது அவரை பார்ப்பான். ஒரு நாள் அவன் சாப்பாட்டு நேரத்துக்கு வரும்போது அவர் முழிச்சிருந்தார். அப்போ அந்த பெரிய ரிஷிக்கிட்ட கேட்டான், ஐயா நான் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், டெய்லி இங்கே வருவேன், உங்களை பார்ப்பேன். நான் சாப்பாட்டு நேரத்துக்கு வரும்போதெல்லாம் நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க, அப்போ உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் நான் எதுவுமே கேட்கல. இப்போ முழிச்சிருக்கீங்க, தூங்குறவங்க படுத்து தூங்க வேண்டியதானே, ஏன் உட்காந்து தூங்குறீங்க, அதையும் வேறு மூக்கை வேறு பிடிச்சிக்கிட்டு தூங்குறீங்க அப்படின்னு அந்த பையன் கேட்டான். அதுக்கு அந்த ரிஷி சிரிச்சுக்கிட்டே, அப்படி இல்லைப்பா, நான் தூங்கலை, தியானம், நான் தியானம் பண்ணுறேன். தியானம்னா என்ன அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். ஒன்றும் இல்லை, தியானம் பண்ணால் என்ன, எதுக்காக தியானம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி தியானம் பண்ணால் கடவுளை பார்க்கலாம் அப்படின்னாரு. அவனுக்கு ஒன்றும் புரியலை. சரி பரவாயில்ல அப்படிங்க ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அப்புறம் இந்த ரிஷி சொன்னது அவனுக்கு மனசில் அப்படியே தோணுச்சு, நம்மளும் ரிஷி மாதிரியே உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அதே மாதிரி மூக்கை பிடிச்சிக்கிட்டு தியானம் பண்ணுவோம், கடவுளை பார்ப்போமே, கடவுள்னா அவர் எப்படி இருப்பார் பார்ப்போமேனு இவனுக்கும் தோணுச்சு. அதே மாதிரி உட்காந்து அந்த மூக்கு பிடிக்கிற விதம் அவனுக்கு எப்படி பிடிக்கணும்னு தெரியாமல் இறுக்கி பிடிச்சிக்கிட்டான். மூச்சு கூட விட முடியலை. அவன் மூச்சு திணறி சாக போகிற சாகிற நிலைமையான ஒரு சூழல். அப்போவும் அவன் விடலை, அந்த மூக்கை விடலை. அப்படியே அவன் கடவுளை பார்த்துடணும் பார்த்துடணும்னு அந்த கடவுள் சிந்தனையில இறுக்கி பிடிச்சிருந்தான். கடவுள் உடனே கடவுள் அவனுக்கு காட்சி அளித்தார். காட்சி அளித்து அவன்கிட்ட கேட்டார், தம்பி நீ என்னை பார்க்குறதுக்காகத்தான் நீ தியானம் பண்ண, நான் வந்துட்டப்பான்னாரு. நீ யார் அப்படின்னு கேட்டான். கடவுள் அப்படின்னு. நான் தாப்பா கடவுள்னாரு. நீ தான் கடவுளுங்கிறத நான் எப்படி நம்புறது, வேற எப்படிப்பா உன்னை நான் நம்ப வைக்கிறதுன்னு. ஒன்றும் இல்லை, அந்த மரத்தடியில் ஒரு பெரியவர் இருக்கார், அவருக்கு தெரியும் கடவுளை, அதனால் நீ உன்னை அந்த மரத்தில் வச்சு நான் கட்டி வைக்க போகிறேன், கட்டி வச்சுட்டு நான் போய் அவரை கூட்டிகிட்டு வரேன், கூட்டிகிட்டு வந்து நீ தான் கடவுளான அவர்கிட்ட கேட்பேன், அவர் ஒத்துக்கிட்டாருன்னா நானும் ஒத்துக்குவேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். சரி போய் கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு அவன் கடவுளை அவன் மரத்தில் கட்டி போட்டு அவன் அந்த பெரியவர் அந்த ரிஷியை கூப்பிட்றதுக்காக போனான். ரிஷிக்கிட்ட போயிட்டு, ஐயா நான் கடவுளை இப்போ கட்டி போட்டு வச்சுருக்கேன், அவர் தான் கடவுளான்னு உங்களை மாதிரியே நானும் தியானம் பண்ணேன், அதில் கடவுள் வந்தார், நான் தான் கடவுள்னாரு, எனக்கு அவர் தான் கடவுளான்னு சந்தேகமாக இருக்குது, அதான் கட்டி போட்டு வச்சுருக்கேன், நீ உங்களுக்கு தான் கடவுளை தெரியுமே, அவர் தான் கடவுளான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு அவரை கூட்டிகிட்டு வந்தான். அவரும் வந்து ரிஷியும் வந்து பார்த்தாரு.
மரத்தை சுற்றி கயிறு சுற்றப்பட்டிருக்கிறது மட்டும் ரிஷிக்கு தெரிஞ்சிச்சு. பையனுக்கு அவன் பையன் சொன்னான், அந்த பாருங்க அவர் காலை இறுக்கி கட்டியிருக்கேனா, அதை பாருங்க அந்த மூக்குக்கிட்ட ஒரு கயிறு போட்டிருக்கேனா, அப்படி ஒரு இப்படின்னு ஒவ்வொன்றா அந்த நடக்கிற சம்பவங்களை அவன் விவரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படியே அந்த ரிஷி, நீ பார்த்து நீ கட்டி போட்டு வச்சிருக்கிய அவர் தாப்பா கடவுள், இனிமேல் நீ தாப்பா எனக்கு குரு அப்படின்னு அந்த ரிஷி ஒத்துக்கிட்டாராம். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்படித்தாங்க நம்மளோட வாழ்க்கையில் லட்சியங்களுக்காகவும் தொழிலுக்காகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காகவும் ஒவ்வொரு முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். விடாமுயற்சி எடுப்போம், தன்னம்பிக்கையோடு உழைப்போம், செயல்படுவோம். ஆனால் வெற்றி நம்மளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கலன்னு ஒவ்வொருத்தரும் புலம்புவோம். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட, தன்னம்பிக்கை இருக்குது, விடாமுயற்சி இருக்குது, செயல்பாடு இருக்குது. ஆனால் ஜெயிக்க முடியலை அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏடா கூடமாக, அதாவது ஏனோ தானோன்னு வேலை பார்க்குறவங்க. அப்படி இல்லாமல் நல்ல முழு மூச்சோட அந்த நம்பிக்கை கலந்த ஈடுபாட்டோட, தன்னம்பிக்கை நிறைந்த ஈடுபாட்டோட அந்த காரியத்தை செஞ்சோம்னா நிச்சயமாக ஜெயிக்கலாங்கிறதாங்க இந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்ல.தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.